இந்த வயதிலும் இப்படி பாடுபடுகிறீர்களே என்று கேட்டான் அதற்கு விறகு வெட்டி அரசனை பார்த்து அரசே எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் இப்போது என்னுடன் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களின் பேச்சை கேட்டு போய் போய்விட்டார்கள் இப்பொழுது வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டும்தான் இருக்கிறோம் அதனால் இப்படி பாடுபடும்படி ஆகிவிட்டது என்றான் இதை கேட்டதும் அரசன் அந்த விறகு வெட்டியின் துன்பத்தை போக்குவதற்கு தன் நாட்டில் உள்ள சந்தன காட்டின் ஒரு பகுதியே அவனுக்கு தானமாக வழங்கினான் இதனால் விறகு வெட்டி பெரும் மகிழ்ச்சி அடைந்தான் விறகு வெட்டிக்கு தன்னுடைய சந்தன காட்டை நன்கொடையாக தந்ததில் அரசனுக்கு மிக்க மகிழ்ச்சி ஏனெனில் கிழவனான அவன் சந்தன மரங்களை வெட்டி விற்பான் ஒவ்வொரு மரம் ஒரு லட்சம் விலை பெறும் அதை கொண்டு வீடு நிலம் என்று வசதி எல்லாம் பெற்று சுகமாக இருப்பான் என்று எண்ணினான் அரசன் நினைத்தபடியே நடந்து கொண்டான் ஆண்டுகள் பல அரசன் போல் வேட்டைக்கு செல்வியில் எதிரே பெரிய செல்வர் ஒரு வருவதை கண்டான் மக்கள் அனைவரும் அவருக்கு மரியாதை அளித்தனர் அரசன் அந்த பெரியவரை தன் அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலர்களை அனுப்பினான் அந்த பெரியவரும் அரசர் ஆணைக்கு கட்டுப்பட்டு பெரிதும் மகிழ்ந்து மன்னர் முன் வந்து நின்றார் அரசன் அந்த பெரியவரை பார்த்து ஐயா பெரியவரே நீங்கள் யார் உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் பெரிதும் மரியாதை கொடுக்கிறார்களே என்ன காரணம் என்று கேட்டார் உடனே அந்த பெரியவர் மன்னரை பார்த்து அரசே என்னை தெரியவில்லையா பல ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம் அறிமுகமான விறகு வெட்டினான் ஏழ்மையில் வாடுவதை கண்டு சந்தன காட்டை எனக்கு தானமாக வழங்கினீர்கள் நான் அந்த மரங்களை வெட்டி நல்ல விலைக்கு வெற்று பெரும் பணக்காரன் ஆனேன் என்றாரோ அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி பிறகு அவர் அந்த பெரியவரை பார்த்து மக்கள் உங்களை பெரிதும் மதிப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டார் அரசே எனக்கு கிடைத்த பெரும் படத்தில் நான் பல ஏழை எளியவர்கள் பயன்பெற பள்ளிக்கூடம் மருத்துவமனை கட்டி உள்ளேன் சிலர் சொந்த தொழில் தொடங்க பணம் கொடுத்து உதவியுள்ளேன் அதனால் தான் மக்கள் என் மேல் பேரன்பு செலுத்துகிறார்கள் என்றார் நற்பயங்களை விளைவிக்கிறது என்று எண்ணி மனதிற்கு பாராட்டினார் தானம் செய்வது சிறந்தது நாம் ஒருவர் ஒருவருக்கு தானம் அளிப்பதால் அதனால் பலரும் பயன்படுகிறார்கள் எனவே அனைவரும் தானம் செய்யும் நற்பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும்